வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் செந்தாமரைக்கண்ணன், SK கிராமிய பாடகர். என்னுடைய பாடல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னை போன்று உள்ள அனைத்து கிராமிய கலைஞர்களுக்கும் ஆதரவு தாருங்கள். இதோ ஒரு பாடல். வெறுங்கையை வீசிக்கொண்டு விறகு சுமந்து வந்து இரவா பகலாதெனந்தென உழைச்சதும், சருகு பொறுக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே தெரியா மகனா வளர்த்ததும் எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டிலே. என் தாயும் அவளை போல் யாரு இந்த ஊரிலே, தியாகி யாரு தியாகி யாரும் இல்லே போடாம். தாயிங்கால வணங்கி கும்பிட்டுட்டு வாடா, அவதான் கோயில் அவதான் உலகம். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. தெய்வம் அது தாய்க்கு கீழதாம், எந்தன் தாயவளும் சாமிக்கு மேலதாம். அந்த தெய்வம் அது தாய்க்கு கீழதாம், எந்தன் தாயவளும் சாமிக்கு மேலதாம். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா.